ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தல் எழுதின புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது போல, ஆண்டவர் நமக்கு முன்பதாக ஒரு ஆசீர்வாதத்தின் வாசலை திறந்து வைத்திருக்கிறார். நீங்களும் நானும் நம்முடைய கிரியைகளின் மூலமாக ஆண்டவரை வெளிப்படுத்துவோம் என்று சொன்னால், நம்முடைய பலவீனங்களின் மத்தியிலும் சோர்ந்து போகும் சூழ்நிலைகளின் மத்தியிலும் அவருடைய நாமத்தை நாம் மறுதலிக்காமல், அதாவது தூஷிக்காமல் அவருடைய வசனத்தின்படி நாம் நடப்போம் என்று சொன்னால், உண்மையாகவே நம்முடைய கிரியைகளை அறிந்து அதற்கு தக்கதான ஆசீர்வாதத்தின் வாசலை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் திறந்து கொடுப்பார். நீங்களும் நானும் அந்த ஆசீர்வாதத்தின் வாசல்களை பெற்றுக்கொள்ள ஆவல் உள்ளவர்களாயிருக்க வேண்டும். இதோ உங்களுக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவருடைய வசனத்தின்படி நடந்து அவரை மறுதலிக்காமல் எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய கிரியைகளின் மூலமாக தேவனுடைய நாமத்தை உயர்த்துங்கள். ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். God bless.